ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Shreemythu natural vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. மார்கழி முதல் நாள் நம்ம வீட்டில் செஞ்ச பூஜைகளும் மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளும் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கிற நன்மைகள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சேனல் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சப்ரை சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் வீடியோஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்க பார்க்குறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இல்லைன்னா என்னோடய சேனல் கண்டிப்பாக ரன் ஆகாது. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப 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 thanks. Okay, என்னோடய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, மார்கழி மாதத்துக்கு முன்னாள் இரவு முன்னாடி நாளே வந்து நம்ம வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷனாக வந்து விளக்குகள் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா நம்ம மார்னிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எல்லா வேலையும் செய்யும்போது. ஸோ முன்னாடி இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மார்னிங் காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே முன்னாடி நாளே நான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களுமே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மார்கழி மாதத்துக்குன்னு கிடையாது, வர எப்போவுமே நீங்கள் காலையில் நம்ம அதிகாலையில் பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னாடியே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து துளசி மாடம் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ரொம்ப நாள் ஆசை. இது ஒரு ஒன் இயர் கிட்டே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். வச்சா துளசி மாடத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் துளசி மாடம் போயிட்டு நல்லபடியாக வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்பவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் துளசி மாடம். அதில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் எல்லாமே போட்டு ஒவ்வொரு வேலைப்பாடுகளுமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து போ தண்ணி வந்து ஊற்றும் போது நம்ம போகிறதுக்காக ட்ரைனேஜ் ஹோல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஈஸியாகவே வந்து தண்ணி வந்து நமக்கு ட்ரைன் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த பானை வந்து பானைலாம் விற்கிறாங்கல்ல, அந்த கடையில் தான் இது வந்து வாங்கின துளசி மாடம். இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கிற காஞ்சி மண்பானைகள் அப்படிங்கிற ஒரு கடைக்கில் தான் வாங்கியிருந்தேன். அவங்கக்கிட்ட எல்லா விதமான மண்பானைகள் எல்லாமே கிடைக்குது. அப்புறம் சாமி சிலைகளுமே அவங்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான விளக்குகள் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக கலைநயமிக்கவாக எல்லாமே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு ஜாடி, பீங்கான் ஜார்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட கிடைக்குது. இங்கே மட்டும் கிடையாது, மேலே மாடியிலேயும் எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே வாங்கிக்கோங்க. இந்த துளசி மாடம் நான் அங்கே தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க செவன் ஃபிஃப்டி சொல்லியிருந்தாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கேட்டு வாங்கியிருந்தேன். நான் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் போயிருக்கேன். பட் இப்போ தான் அது வாங்குறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிது. ஓகே, மார்கழி மாதத்துக்கு நம்ம பிரதிஷ்டை பண்ணிடலாம். ஏன்னா இது மார்கழி மாதம்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிருஷ்ண பகவானுக்கு ரொம்பவுமே உகந்தது. துளசி செடியுமே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு இடம். ஸோ கிருஷ்ண பகவானுக்குமே துளசி செடிங்கிறது உகந்தது தான். ஸோ அதனால் வந்து நம்ம மார்கழி மாதம் முதல் நாள் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துளசி மாடத்தை பிரதிஷ்டை பண்ணியாச்சு நம்ம வீட்டில். துளசி மாடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம துளசி மாடத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து செம்மண் தான் நான் ஃபுல்லாகவே வச்சுருந்தேன். செம்மண் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட நீங்கள் வேறு எந்த நான் கப் கம்போஸ்ட்டுமே இப்போதைக்கு சேர்க்காதீங்க. நம்ம ஒன்லி மண் மட்டுமே வச்சேன். அதுக்கு அதில் வந்து என்ன மங்களமான பொருட்கள் எல்லாமே நம்ம போடணும். மங்களகரமான பொருட்கள்னு சொல்லும்போது மஞ்சள், குங்குமம், அப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வாசனை மிகுந்த பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே போட்டு வைக்கலாம். அப்படி போட்டு வைக்கும்போது நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து கண்டிப்பாக நம்ம துளசி மாடத்தில் குடியிருப்பாங்க. அப்படி தான் காலையில் என்னோடய வீட்டிலையே நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துளசி மாடத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா துளசி மாடத்தை வந்து நம்ம செவ்வாய் வெள்ளி நாட்களில் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. செவ்வாய் வெள்ளி நாட்களில் பூஜை பண்ணி நம்ம துளசி மாடத்துக்கு தீப தூப ஆராதனைகளை காட்டும்போது நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் எதுவுமே வந்து அண்டாது. நேர்மறையான எண்ணங்கள் தோன்றி நம்ம வீடே நம்ம மங்களகரமாக இருக்கும் எப்போவுமே. அதுக்காக தான் துளசி மாடம் வீட்டில் வைக்கிறோம். இது துளசி மாடம் வைக்கிறது வந்து பாரம்பரியமான ஒரு செயல் தான். எல்லார் வீட்லேயுமே அந்த காலத்தில் துளசி மாடம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ இருக்கிறதா வீட்டில் தான் நம்ம வைக்க முடியல. நான் வந்து அப்பார்ட்மெண்ட் சாரி நம்ம வந்து இப்போது அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிறவங்க வந்து வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி துளசி மாடத்தை வச்சு நம்ம பண்ணும்போது நம்ம ஈஸியாக துளசி மாடத்தை வளர்த்துக்கலாம். நான் பால்கனியில் தான் வச்சுருக்கேன். ஓம் துளசி தாயாரே நமக. ஓகே, அதுக்கப்புறம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு என்னோடய பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து எப்போவுமே துளசி மாடத்தை கீழே வைக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு டேபிளோ இல்லை ஏதாவது ஒரு சேர் மாதிரி வச்சு அதுக்கு மேலே தான், ஸ்டாண்டு மேலே தான் நம்ம வந்து துளசி மாடத்தை வைக்கணும், கீழே வைக்கக்கூடாது. அதை சுற்றியும் வந்து நம்ம செம்மண்ணில் கோலம் போட்டு மா அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்பவுமே சிறப்பு. அதுக்கப்புறம் துளசி தாயாருக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு அவங்களுக்கு வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி நல்லபடியாக அன்றைக்கி துளசி தாயை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. துளசி மாடம் வைக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. நம்மளோட ஷார்ட்ஸ்லேயுமே வந்து நான் போட்டிருக்கேன், அது போயிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து காலையிலேயே அவ்வளோ என்ன சொல்கிறது ஒரு டிவைன்ஃபுல்லாக இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக நினச்ச காரியம் நடக்கும்போது ஒரு ஹாப்பியாக தானே இருக்கும். அப்புறம் வாசல்லையும் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேவும் போயிட்டு பூஜைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. உருளிலையும் பூவெல்லாம் மாற்றிட்டு, நம்ம உருளி வந்து அடிக்கடி கண்டிப்பாக பூவெல்லாம் மாற்றி வைங்க. நம்ம வீட்டுக்கு வர எதிர்மறை எண்ணங்கள்லாம் எல்லாமே போயிட்டு யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். அதுக்காக தான்.
அடுத்தது மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள் பார்க்கலாமா? அந்த காலத்தில் நம்ம எல்லோருமே மார்கழி மாதத்தில் அம்மா எல்லாருமே காலையில் எழுஞ்சி கோலம் போட்டு வாசலில் மாட்டு சாணம் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி அதில் வந்து பூசணி பூ எடுத்துகிட்டு வந்து வச்சு காலையில் எப்போவுமே நம்ம வீட்டிலலாம் பூஜை பண்ணுவாங்க. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருந்தோம். இப்போது நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்குமே சொல்லிக் கொடுங்க. அதிகாலையில் எழுந்திரிக்க சொல்லி குளிச்சுட்டு திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாமே பாடுறது மார்கழி மாதத்தில் ரொம்பவுமே சிறப்பு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவர்களுக்கான மாதம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா அது முழுக்க இறை வழிபாட்டிற்கு உகந்தது தான். நமக்கு வந்து ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் வருது. இந்த பன்னிரெண்டு மாதமும் ஒரு வருஷமும் ஒரு வருஷம் முழுக்க தேவர்களுக்கு வந்து ஒரு நாள்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் தான் அவங்களுக்கு வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து காலையில் எழுந்து இந்த மாதிரி மார்கழி மாதம் முழுக்க நம்ம பூஜை பண்ணும்போது இந்த ஒரு வருஷம் முழுக்க நம்ம பூஜை பண்ண பலனை வந்து அடையலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களுமே இந்த மார்கழி மாதம் முழுக்க அதிகாலையில் எழுந்து பூஜை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்திருக்க பாருங்கள். அப்படி எழுந்திருக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகாலையிலே கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க அப்படின்னா நம்ம மனசும் சுத்தமாகும், நம்ம வீடும் சுத்தமாகும். நம்ம பண்ணுற செயல்களால் நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேண்டும் போது கண்டிப்பாக நிறைவேறும். கோவிலுக்கு செல்லும் போது முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பிரசாதம் கொண்டு போயிட்டு அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் முழுக்க திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் பண்ணுங்கள். இதுவுமே ரொம்ப சிறப்பு. ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனை வந்து திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டி இந்த மாதம் முழுக்க திருப்பாவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரம் பாடியிருக்காங்க, முப்பது பாசுரங்களாக. நம்மளுடைய சேனல்லையும் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு நாளும் திருப்பாவை. முடிஞ்சால் அதை போயிட்டு பாருங்கள், அதை பாராயணம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதம்தான் திருப்பாற்கடலை கடையும் போது அதில் வந்து அமுதத்தில் ஆலகால விஷத்தை அருந்தி உலக மக்களை சிவபெருமான் காத்த மாதமும் இதுதான். மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கீதோபதேசம் செய்த மாதமும் இதுதான். பெருமாளை நேரடியாக தரிசிக்க வைகுண்ட ஏகாதசி வருவதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். அது மட்டும் இல்லாமல் யாராவது திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக திருமண வரன் வேண்டி தேடிட்டுருக்காங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பாவை நோன்பு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. இந்த மாதங்களில் திருமணம் அந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது தான் இந்த மாதம் முழுவதுமே. ஸோ நீங்களுமே அதிகாலையில் எழுந்து இந்த மாதிரி மார்கழியில் இறைவனுடைய அருளை பெறுங்க. என்னோடய வீட்லேயுமே ஸ்வர்ண சக்கரம் கோலம் போட்டு அதிகாலையிலேயே பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு குமரக்கோட்டை முருகர் கோவிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. என்னோட இன்றைக்கி நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்களுமே உங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு இந்த மார்கழி மாதத்தில் போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. நம்மளோட வீடியோஸ் இன்றைக்கி அவ்வளோதான். என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பாய்.